அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் நீராடும் போது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியவை என்ன, மறந்தும் இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். அந்த வகையில் கும்பராசனையர்கள் நீராடும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது மகர ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீராடும் போது உடுத்திய ஆடையால் உடலை துடைக்க கூடாது. அதே போல அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கடலில் நீராடுவது நல்லது என்றாலும் ஞாயிறு செவ்வாய்க்கிழமைகள்ல வரும் பௌர்ணமியில் கடலில் நீராடக்கூடாது என்பர். குளிக்கும் போது நாராயணன் நம் நாமத்தை சொல்ல வேண்டும். உணவு உண்ட பின்பும் நள்ளிரவிலும் குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. கிரகண காலத்தில் இருமுறை நீராட வேண்டும். கிரகணம் பிடிக்கும் போது கிரகணம் விழுங்கிய பின்பும் நீராடுங்கள். கடலிலும் ஆற்றிலும் குளிக்கும் போது மூன்று முறை மூழ்கி நீராடுவது நல்லது. மூழ்கி எழும்போது இறைவன் பெயரை உச்சரிக்க வேண்டும். வீட்டில் குளிக்கும் போது முதல் தலையில் தண்ணீர் ஊற்றுகையில் தெய்வத்தின் பெயரை சொல்லி உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு நீராடினால் உடலிலும் மனதிலும் தூய்மை ஏற்படும் என கூறப்படுகிறது. குறிப்பாக தினம் கும்பராசனையர்களான நீங்கள் நீராடிய பிறகு இறை வழிபாட்டை மேற்கொள்வது மிக மிக அவசியங்க. அந்த வகையில கடவுளை நம்பிய யாரும் கைவிடப்படுவதில்லை. நல்லது அல்லாத செயல்கள் நடக்கும்போது தைரியத்தை தந்து தடைகளை அகற்றுபவர் கடவுள்தான். எனவே எப்பொழுது கடவுளையே நினைத்திருங்கள், கருணை புரிவார். மனமுருகி கடவுளை வழிபட்டால் நமக்கு என்னவெல்லாம் இறைவன் தருவார் என்று பார்க்கும்போது அமைதி, ஆனந்தம், இனிமை போன்றவை தருவார். ஈகை புரிவார், உண்மை தெரிவிப்பார், ஊக்கம் கொடுப்பார், எளிமையை அருள்வார், ஏக்கம் தவிர்ப்பார், ஐயம் தீர்ப்பார், ஒளிமயமான வாழ்வு தருவார், ஓங்காரத்தில் நிற்பார், ஔடதம் நல்குவார், அனைத்திலும் வெற்றியை வழங்குவார். இவ்வாறு கும்பராசனையர்கள் நீராடிவிட்டு தினமும் இறைவனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பது ஐதீகமாகவும் உறுதியாகவும் உள்ளது. அதனால் எல்லா விதத்திலும் நீங்கள் கவனம் அவசியம்.